மனநலம் பாதிக்கும் கிரக அமைப்புகள், கிரக தொடர்புகள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்களான 6, 8 மற்றும் 12ஆம் இடங்களிலோ, பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திலோ சூரியன் சந்திரன் கூடி நின்றாலோ அல்லது சந்திரன் என்ற இடத்திலிருந்து மறைவு ஸ்தானங்களில் சூரியன் நின்றாலோ மனநலம் பாதிக்கும். அடுத்தது, பொதுவாக லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன் நின்றாலும் அவரை பாவக்கிரகங்கள் கண்டாலும் மனம் குழம்பும். மூன்றாவது, சூரியன் சந்திரனை ராகு தொடர்பு கொண்டால் தற்கொலை சிந்தனை மேலோங்கும். அடுத்தது நான்காவது, சூரியன் சந்திரனை செவ்வாய் காண மனநலம் பாதிக்கும். ஐந்தாவது, சூரியன் சந்திரனை சனி காண பயத்தாலே மனநலம் பாதிக்கும். ஆறாவது, சூரியன் சந்திரனை கேது காண ஆன்மீக எண்ணத்தாலே மனநலம் பாதிக்கும். கேதுவோடு, அதாவது ஏழாவது, கேதுவோடு பாவக்கிரகங்கள் கூட தற்கொலை எண்ணம் மேலோங்கும். எட்டாவது, லக்னத்துக்கு 5 மற்றும் 8ஆம் இடங்களில் ஒருவர் மாறி ஒருவர் அமர்ந்தாலும் செவ்வாய், சனி, ராகு மற்றும் கேது முதலிய பாவக்கிரகங்கள் பார்த்தாலும் மனநலம் பாதிக்கும். ஒன்பதாவது, சூரியன் சந்திரன் புதன் இவர்களுடன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனியின் மகனான மாந்தி கூடினாலும் அல்லது தனித்தனியாக இவர்களுடன் சேர்ந்தாலும் மனநலம் பாதிக்கும். பத்தாவது, பாவ கிரகங்களுடன் புதன் கூட மனசஞ்சலத்தால் புத்தி தடுமாறும். 11வது, பாவக்கிரகங்களுடன் சூரியன் சேர்ந்தால் ஆத்மாவில் தடுமாற்றம் ஏற்படும். 12, பாவக்கிரகங்களுடன் மனதுக்கு காரகனான சந்திரன் கூட மனநோய் ஏற்படும். 13வது, சந்திரன் புதன் இவர்கள் நின்ற ராசிக்கு முன்னே பின்னே பாவக்கிரகங்கள் நின்று இவர்களுக்கு அதாவது இருந்தால் பாவகர்த்தாரி யோகம் ஏற்பட்டு மனநோய் ஏற்படும். 14வது, லக்னத்துக்கோ ராசிக்கோ சனி செவ்வாய் ராகு 2, 12இல் நின்றாலும் மனநோய் ஏற்படும். 15வது, 1, 5இல் சனி ராகு நின்றாலும் மனநோய் ஏற்படும். 16வது, சூரியன் சந்திரன் மற்றும் புதன் மூவரும் லக்கினத்தில் இருந்து மறையக்கூடாது. மேலும் தங்களுக்குள்ளும் மறையக்கூடாது. அப்படி மறைந்தால் மனநோய் ஏற்படும். 17வது, லக்கினத்துக்கு 4ஆம் அதிபதியுடன் சனி செவ்வாய் மற்றும் ராகு சேர மனம் பேதலிக்கும்.
18வது லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி மறைவிடங்களில் அமர்ந்திருந்தால் எதிரிகளாலும் நோயாலும் கடனாலும் பிரியத்தாலும் உடல் நலம் மனநலம் பாதிக்கும். 19வது லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் சனி நிற்க அவமானங்களால் எந்நேரமும் மனக்கவலை உள்ளவனாக இருப்பான். 20 லக்னத்துக்கு 7இல் வள்ளல் இந்த இரவியை சனியுந்தான் நோக்க வலுத்துட்டோன் மனையால் அவதூறு குற்றம் மெல்லவே வந்துவிடும் கவலை வாய்க்கும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது லக்னத்துக்கு 7இல் 7 சூரியன் இருந்தாலோ சனி அந்த இடத்தை பார்த்தாலோ மனைவியால் அவதூறு குற்றம் வந்து சேரும் என்று, அதனால் மனநலம் கவலை ஏற்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. 21வது 6இனில் புதன் இருந்தால் வித்தகருக்கு மனக்கவலை உண்டே பாரு என்று சொல்லி கூறப்பட்டிருக்கின்றது. 22வது லக்னத்தில் சந்திரன் இருந்தால் மன கிளேசனுடையவனாக மனவருத்தமுடையவனாக இருப்பான். 23 லக்னத்தில் சனி இருந்தால் மனோவியாதி உடையவனாக இருப்பான். 24வது 10இல் சூரியன் 6இனில் புதன் வித்தகருக்கு மனக்கவலை உண்டென்று கூறப்பட்டிருக்கின்றது. லக்னத்தில் சந்திரன் இருந்தால் மனவர்த்தன் மனக்கிளேசனுடையவனாக இருப்பான் என்று கூறப்பட்டிருக்கின்றது. 10இல் சூரியன் மட்டும் இருந்தால் எந்தையே ஆயுள் மட்டும் கவலை உள்ளவன் என்று கூறப்பட்டிருக்கின்றது. லக்னத்தில் சூரியன் இருந்தால் பைத்திய ரோகி என்று கூறப்படுகிறது. இந்த மனநல பாதிப்புகளோடு சம்பந்தப்பட்ட கிரக தொடர்புகள், கிரக சேர்க்கைகள் பற்றி பார்த்திருக்கின்றோம். இது சம்பந்தமாக மேலும் நிறைய இருக்கின்றது, அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த ஜாதகத்தை பாருங்கள். விருச்சிக லக்கினம், மேச ராசி, 5இல் ராகு மற்றும் சனி, 6இல் சந்திரன், 7இல் செவ்வாய், சுக்கிரன், மாந்தி மற்றும் சூரியன், 8இல் புதன், 10இல் குரு, 11இல் கேது. இங்கு சூரியன் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கின்றார், சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கின்றார், புதன் செவ்வாயின் நட்சத்திரத்தில் இருக்கின்றார், சுக்கிரன் கார்த்திகை அதாவது சூரியனின் நட்சத்திரத்தில் இருக்கின்றார், செவ்வாய் ரோஹிணியான சந்திரனின் நட்சத்திரத்தில் இருக்கின்றார், குரு மகம், சனி ரேவதி, ராகு புதன் மற்றும் கேது சந்திரனின் நட்சத்திரத்தில் இருக்கின்றனர். லக்னாதிபதியான செவ்வாய் லக்கினத்துக்கு நேர் ஏழில் களத்திரஹாரகன் மற்றும் 10ஆம் அதிபதியான சூரியனோடு சேர்ந்து இருக்கின்றார். அதாவது செவ்வாய் பார்த்தீங்கன்னா யாரோடு இருக்கின்றார்? களத்திரஹாரகன் அதாவது சுக்கிரனோடும் மற்றும் சூரியனோடும் சேர்ந்திருக்கின்றார். அதே நேரம் இங்கு மாந்தியும் சம்பந்தப்படுகிறது. இவர்கள் மூவரையும் அதே நேரத்தில் மாந்தியை இங்கிருக்கின்ற மாந்தியையும் ராகுவோடு சேர்ந்து சனி பார்க்கின்றார். பொதுவாக சனி பார்ப்பது தீங்கு விளைவிக்கும் என்று கூறுவார்கள். இங்கு ராகுவோடு சேர்ந்து அந்த சனி பார்க்கின்றார்.
மனோகாரகன் சந்திரன், பொதுவாக மனோகாரகன் சந்திரன், ஆத்மகாரகன் ஆகிய சூரியன் மறையக்கூடாதென்று சொல்வார்கள். இங்கு லக்னத்துக்கு 7இல் சூரியன் இருந்தாலும் சந்திரன் 6இல் மறைகின்றார். லக்னாதிபதியான செவ்வாய், ஆத்மகாரகன் சூரியன் ஆகிய இருவரும் சந்திரனின் சாரத்தில் இருக்கின்றனர். இங்கு சந்திரன் மறைந்திருக்கின்றார். அந்த மறைவான சந்திரனின் சாரத்தை இங்கே செவ்வாய் மற்றும் சூரியன் பெற்றிருக்கிறார்கள். அந்த சந்திரன் 6இல் மறைகின்றார். சனி ராகுவோடு சேர்ந்து குடும்ப பாவத்தை கெடுக்கின்றார். அதே நேரம் விருச்சிகத்துக்கு அட்டமாதிபதியான புதனும் அந்த பாவத்தை தனது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றார். ரெண்டுக்குடைய குரு தன் வீட்டை பார்த்தாலும் புதன் அதிக வலிமையிலிருந்து அந்த வீட்டை பார்க்கின்றார். சனியும் வர்க்கோத்தமமாகி அதிக வலுவோடு ராகுவோடு சேர்ந்து பார்க்கின்றார். நாளைக்குடையவரும் அந்த சனியாகின்றார். ராசிக்கு 4ஐ பார்த்தாலும் சந்திரன் அவர் லக்னத்துக்கு 6இல் மறைகின்றார். ராசிப்படி பார்ப்போமாக இருந்தால் ராசிக்கு 4ஆம் இடம் கடகம், அதன் அதிபதி சந்திரன், அவர் லக்னத்துக்கு 6இல் மறைகின்றார். சந்திரன், செவ்வாய் மற்றும் கேது சந்திரனின் சாரத்திலிருந்து அந்த பாவத்தை செயல்படுத்துவார்கள். 6ஆம் வீடு கடன், நோய், எதிரி, வேலையோடு சம்பந்தப்படுகிறது. சூரியனுக்கு 12இல் சந்திரன் இருக்கின்றார். இது மனநலம் கெடும் அமைப்பாகும். ஆத்மகாரகன் சூரியனை மறைக்கும் கிரகமான ராகுவோடு சேர்ந்து இருள் கிரகமான சனி பார்ப்பது ஆத்மாவை திரை போட்டு மறைக்கும் நிலையாகும். அதே நேரம் இங்கு ஆத்மகாரகன் சூரியனோடு பிரேத கிரகமான மாந்தியும் இருக்கின்றது. அதே போன்று சூரியனோடு செவ்வாய் 8 டிகிரி வித்தியாசத்தில் இணைந்திருக்கின்றது. இந்த அமைப்பும் மனநலத்தை பாதிக்கும் அமைப்பாகும். அதே போன்று இங்கு சந்திரனை பாருங்கள், பின்னால் சனி மற்றும் ராகு, முன்னால் சூரியனோடு மாந்தி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் என பகை கிரகங்கள், பாவ கிரகங்கள் அதிக இணைவு. அதே போன்று புத்திகாரகன் புதன் பின்னாலும் இந்த அமைப்பு இருக்கின்றது. இது மனமும் புத்தியும் பாதிப்படையும் என்று சொல்லலாம். குறிப்பாக சந்திரன் மற்றும் புதன் முன்பின் நல்ல கிரகங்கள் இருப்பது நல்லது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்போமாக இருந்தால் எப்பவும் நான் கூறியிருக்கின்றேன், பூர்வ புண்ணிய ஸ்தானம் மிக முக்கியம். லக்கினமும் பூர்வ புண்ணிய ஸ்தானமும் நல்ல நிலையில் இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்கின்ற வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்று கூறியிருக்கின்றேன். இங்கு 5இல் சனி ராகு சேர்க்கை, இதுவும் மனநலம் பாதிக்கும் அமைப்பு. புதனுக்கு 12இல் சூரியன், சூரியனுக்கு 12இல் சந்திரன் என இந்த அமைப்பும் மனநலம் பாதிக்கும் அமைப்பு. லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியோடு ராகு சேர்க்கை, லக்னத்துக்கு 7இல் சூரியன். இந்த ஜாதகருக்கு மனைவியால் குற்றம் அவதூறு ஏற்படவில்லை என்றாலும் களத்திரகாரகன் ஏழில் ஆட்சியாக இருந்தாலும் அங்குள்ள கூட்டாளிகளால் பெருத்த அவமானங்கள் ஏற்பட்டு அந்த அவதூறுகளை அவமானங்களை இந்த ஜாதகர் சுமந்தார். இதனாலேயே இவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டு இந்த கவலைகளிலிருந்து கனகாலம் மீளவே இல்லை என்று சொல்லலாம்.